வணக்கம். இன்றைக்கு எஸ்எம்சி பயிற்சி மற்றும் Safety and Security இந்த மாதிரியான பயிற்சிகளை வந்து நம்ம ஆன்லைன் மூலமாக நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி முடித்த பயிற்சிகளை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளது பள்ளியினுடைய T N EMIS தளத்துக்குள்ளார நம்ம இந்த இன்சர்வீஸ் விவரங்களை வந்து நம்ம பதிவு பண்ணணும். இது நம்ம அடுத்த கட்டமாக நம்ம செய்ய வேண்டியது. யார் யாரெல்லாம் நம்ம பயிற்சிகளை வந்து நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிக்கிறோமோ அவங்க எல்லாருமே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய EMIS தளத்துக்குள்ளே போய் நம்ம இந்த training விவரங்களை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம பதிவு பண்ணிக்கலாம். சரிங்களா? அதை எப்படி நம்ம பதிவு பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ள பார்க்க இருக்கிறோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், கூகுள் குரோமுக்கு நம்ம போய்க்கிறோம். இதில் என்ன பண்ணுறோம், EMIS E M I S EMIS T N schools அப்படின்னு டைப் பண்ணி என்டர் கொடுங்க. நமக்கு இந்த மாதிரி ஒரு முன்னாடி பேஜ் வரும் இல்லைங்களா? இங்கே அதாவது யூசர் நேம் பாஸ்வேர்டு அப்படின்னு கேட்குது இல்லைங்களா? இங்கே நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லி பார்த்தா, நம்ம ஸ்கூலினுடைய டைஸ் கோடோட போட்டு நம்ம போட்டிருப்போம் இல்லைங்களா? ஸ்கூலினுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு. சரிங்களா? நம்ம ஸ்கூலினுடைய டைஸ் கோடு தான் நம்ம யூசர் நேம் அப்படிங்கிற மாதிரி வச்சுருப்போம். பாஸ்வேர்டு நம்ம ஏதாவது இண்டிவிஜுவல் இது போட்டிருப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இதை கொடுத்து லாகின் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துக்கலாம். சரிங்களா? கொடுத்த உடனே அதை பாருங்கள், நமக்கு அந்த EMIS தளத்தினுடைய முன்னாடி பகுதிக்கு நம்ம ஸ்கூலினுடைய டேஷ்போர்டுக்கு போயிடும். பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு அது முன்னாடி வந்துருச்சு இல்லைங்களா? இதில் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, பாருங்கள், இங்கே ஸ்டாப் டீட்டெயில்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்கு இல்லைங்களா? அந்த ஸ்டாப் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணோடனே அதில் அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா in service training details, in service training details அப்படின்னு இருக்குங்களா, அதை செலக்ட் பண்ணுங்கள். இதை செலக்ட் பண்ணி மேலே இருக்கக்கூடிய இந்த அம்புக்குறி மாதிரி இருக்கு இல்லைங்களா, இதை டச் பண்ணுங்கள், இது போயிடும். பாருங்கள், நமக்கு இந்த மாதிரியான ஒரு விவரங்கள் நமக்கு வந்துடும். சரி, இதில் தான் நம்ம என்ன பண்ணோம், அதை ஆட் பண்ணணும். அந்த விவரங்களை எப்படி ஆட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, பாருங்கள், அப்படியே தள்ளிட்டே வந்தீங்கன்னா அந்த கடைசியில் பாருங்கள் ப்ளஸ் சிம்பிள் போட்டு ஆட் அப்படிங்கிறத கொடுத்துருக்குங்களா, அந்த ஆட் அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. பண்ணோன்னே இந்த மாதிரி நமக்கு விவரங்கள் கேட்கும். ஃபஸ்ட்டு செலக்ட் நேம், அது டீச்சர்ஸ் நேம், நம்ம ஸ்கூலில் இருக்கிறவங்களுடைய நேம் ஃபுல்லாக வரும். இதில் யார் கம்ப்ளீட் பண்ணாங்களோ அவங்களுடைய நேம் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிறீங்க. அடுத்ததான் செலக்ட் டைப்பு, அது என்ன training அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணுறோம். இப்போ Safety and Security முடிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறப்போ அந்த training ஐ நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஒரு சில ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் எஸ்எம்சி training முடிச்சிருந்தா அந்த training, இந்த மாதிரி ஒவ்வொரு training ஐ நம்ம செலக்ட் பண்ணி முடிச்ச training ஐ நம்ம இதில் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நான் Safety and Security training ஐ நான் செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் training மோடு, எந்த வகையில் நம்ம ஆன்லைனாக ஆஃப்லைனான்னு கேட்குது. நம்ம எல்லாருமே ஆன்லைன் தான் முடிச்சிருக்கிறோம் இல்லைங்களா, ஆன்லைன் கொடுத்துக்கலாம். அடுத்தது செலக்ட் training அட்டு, எங்கே முடிச்சிருக்கிறோம் அல்லது எது மூலம் முடிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நம்ம முறையாக அது ஆன்லைன் அப்படிங்கிறனால அதர்ஸ்ன்னு போடலாம். இருந்தாலும் பிஆர்சி மூலமாக தான் நம்ம இதை பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறனால நம்ம பிஆர்சி அப்படிங்கிறத நம்ம கொடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள் என்ன கேட்டுருக்குது, ஸ்டார்டடு டேட் அப்படிங்கிறது கொடுத்துருக்குது இல்லைங்களா? ஸ்டார்டடு டேட் பாருங்கள். ஸ்டார்டடு டேட்டில் வந்து எந்த டேட்டில் நம்ம இதை பண்ணோம் அப்படிங்கிறது இப்போ நான் பாருங்கள் டுவெண்ட்டி த்ரீ அப்படிங்கிறதுல கொடுத்துக்கிறேன். டுவெண்ட்டி த்ரீல முடிச்சேன் அப்படிங்கிறனால அந்த டேட்டை செலக்ட் பண்ணி நான் கொடுத்துக்கிறேன். அடுத்தது பாருங்கள் நம்பர் ஆஃப் டேஸ். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாள் training தான். ஆக்சுவலாக நம்ம வந்து அது சர்வர் ப்ராப்ளத்தினால நம்ம முன்ன பின்ன நம்ம முடிச்சுட்டு இருக்கிறோம். ஒரு நாள், ரெண்டு நாள், அஞ்சு நாள்ன்ட்டு நம்ம training அதில் எடுத்துகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறோம். ஸோ இருந்தாலும் அது ஒரு நாள் பயிற்சி அப்படிங்கிறனால நம்ம ஒன்று அப்படிங்கிறத நம்ம கொடுத்துக்கிறோம். சரிங்களா? இப்போ இது எல்லாமே கொடுத்து முடிச்சுட்டு என்ன பண்ணலாம், கடைசியாக கீழே பாருங்கள் சேவ் அப்படின்னு கொடுத்துருக்குங்களா, அந்த சேவுங்கிறத டிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் மேலே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லி அப்டேட் அப்படின்னு வந்துருச்சுங்களா? அதே போல் நம்ம ஸ்கூலில் வேறு என்ன அடுத்தவங்க முடிச்சவங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களது என்ன பண்ணலாம், அதேமாதிரி ஆட் அப்படிங்கிறதுல கொடுத்து என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் அதே போல் ஒவ்வொருத்தருடைய அந்த விவரங்களையும் கொடுத்து சேவ் அப்படின்னு கொடுத்துட்டோம்னா சேவ் ஆயிரும். சரிங்களா? இதே போல் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருடைய விவரங்களையும் இது போல் ஒவ்வொருத்தராக நம்ம அதில் செலக்ட் பண்ணி அவங்க எடுத்துட்ட பயிற்சியினுடைய விவரங்களை நம்ம இந்த T N E M I S தளத்தில் மிக சிறப்பாக நம்ம பதிவு செய்து கொள்ளலாம். நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
Thiru kalviseithi சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற சிவப்பு கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்படியே அதுக்கு மேலே வரக்கூடிய ஆல் அப்படிங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம போடக்கூடிய பயனுள்ள புது புது வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும்.